Friends, welcome to AmmavinSamayalaraicoimbatore Samayal. வாங்க இன்றைக்கி 1/2 kg அளவுக்கு சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். இந்த பிரியாணி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். 200 கிராம் அளவுக்கு வெங்காயம், 3 பச்சை மிளகாய், 4 தக்காளி, 50 கிராம் இஞ்சி, 50 கிராம் பூண்டு, ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் சேர்த்து தான் 200 கிராம். 1/2 கிலோ அளவுக்கு சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கழுவி வச்சுக்கோங்க. 1/2 கிலோ ஜீரக சம்பா அரிசியை நல்லா கழுவிட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான ஸ்பைசஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 3 ஏலக்காய், 4 கிராம்பு, சின்னதாக 3 துண்டு பட்டை, அன்னாசி பூவில் பாதி, மராட்டி முக்கு கொஞ்சம், கல்பாசி கொஞ்சம், ஒரு ஜாதி பத்திரி எடுத்திருக்கேன். ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு அதில் 100 ml அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எடுத்து வச்சுருக்க எல்லா ஸ்பைசஸையும் அப்படியே சேர்த்துடலாம். இது கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா வெங்காயத்தையும் சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பச்சை மிளகாயும் சேர்த்துருங்க. பச்சை மிளகாயை முழுசாக சேர்க்கக்கூடாது, அதனால் லேசாக கீறிட்டு சேர்த்துக்கோங்க. முழுசாக சேர்த்திங்கன்னா வெடிக்கும். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும் பிரியாணிக்கு. எந்த அளவு வதங்கணுன்னா நம்மளே வந்து பார்க்கும்போது இது கருகிடுச்சோன்னு நம்ம தோன்ற அளவுக்கு அந்த அளவு டார்க் ப்ரௌன் கலரில் வெங்காயம் வதங்கி வரணும். இது வதங்குறதுக்கு தான் லேட் ஆகும் டைமு. இடையில கொஞ்சம் கிளறி விட்டு வேக விட்டுக்கோங்க. இதை கொஞ்சம் மூடி வச்சு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷம் விட்டிங்கன்னா ஓரளவு வதங்கி வந்துடும். பாருங்கள், கொஞ்சம் வதங்கி வந்திருக்கு. இதோட இன்னும் ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி விடுங்க. அப்போ நல்லா டார்க் ப்ரௌனாக வந்துடும். பிரியாணிக்கு வெங்காயம் வதங்குறதுல அந்த கலரும் பிரியாணிக்குள்ள டேஸ்ட்டுமே வெங்காயத்தில் வதங்க வதங்க தான் வரும். இப்போது ஓரளவு ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இன்னுமே கொஞ்சம் டார்க் ப்ரௌன் வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம மற்றது எல்லாத்தையும் இதோட சேர்க்க முடியும். இப்போது இதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை ரெண்டையும் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வதக்கி விட்டுருங்க.
மீடியம் சைஸில் 4 தக்காளி எடுத்து வச்சுருந்தேன். அதையும் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கோங்க. தக்காளியும் நல்லா குழஞ்சி வெந்து வரணும். நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் தக்காளி நல்லா ஒன்று சேர்ந்து நல்லா வதங்கி வரணும். இடையில கொஞ்சம் மூடி வச்சு அதே மாதிரி சிம்மில் வச்சு கொஞ்சம் வேக விட்டுருங்க. அப்போ சீக்கிரமாக குழஞ்சி வந்துடும். தக்காளி நல்லா வெந்து வந்திருக்கு. நம்ம நல்லா கலரி விட்டுட்டு அந்த கரண்டியை வச்சு கொஞ்சம் அமுத்தி விட்டு கிளறி விட்டிங்கன்னா சீக்கிரமாக குழஞ்சி வந்துடும். AmmavinSamayalaraicoimbatore Samayalai subscribe பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஆளுங்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனே உடனே வரும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். 50 கிராம் இஞ்சி, 50 கிராம் பூண்டு சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இஞ்சி பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா அடி பிடிக்காமல் கிளறி விட்டுறணும். எப்போவுமே இஞ்சி சேர்த்ததுக்கப்புறம் பாத்திரத்தில் பிடிக்கும். நல்லா வதக்கி விட்டுருங்க. நான் சொல்கிற இதே மாதிரியே சிக்கன் பிரியாணி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். மட்டன் பிரியாணியும் சேம் இதே மாதிரி அளவுகளோடு இப்படியே செஞ்சிடலாம். ஆனால் மட்டனை குக்கரில் ஒரு 2 விசில் விட்டு எடுத்து இதோடு சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அரை டம்ளர் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். தயிர் கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் பிரியாணிக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். நல்லா கலந்து விட்டுருங்க அதை. மட்டன் பிரியாணிக்கு 2 விசில் விட்டு ஏன் சேர்த்துக்க சொல்கிறேன்னா, இதுலேயே கறி வேகும், ஆனால் அதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதனால் குக்கரில் 2 விசில் விட்டு இதோட அந்த கறியை சேர்த்துக்கோங்க. அதில் இருக்க தண்ணியை அளவுகளோடு சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியை முதல்ல சேர்த்துறாதீங்க. இப்போது நான் சிக்கன் சேர்த்துருக்கேன். சிக்கன் சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த டம்ளரில் தான் நான் அரிசி அளந்தேன். 1/2 கிலோ அரிசின்றது இந்த டம்ளருக்கு 2.5 டம்ளர் அளவுக்கு இருந்துச்சு. அதே டம்ளரில் இப்போ நம்ம 5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். நார்மலாக அதுதான் நம்ம சேர்ப்போம். ஆனால் பிரியாணிக்கு நான் இப்போ 1, 2, 3 டம்ளர் முழு டம்ளர் சேர்த்துருக்கேன். இன்னொரு 3/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போது 3.75 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். அரை டம்ளர் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கோம். ஸோ மொத்தமாக 4.25 டம்ளர் அளவுக்கு தான் தண்ணி எடுத்துருக்க கணக்கு. அதுக்கு மேலே தண்ணி சேர்க்க வேண்டாம். அப்போது குழஞ்சும் வராது, அடி பிடிக்காமையும் இருக்கும். இதே அளவுகளோட தண்ணி சேர்த்துக்கங்க. தண்ணி சேர்க்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மூடி வச்சு ஒரு நிமிஷம் விட்டிங்கன்னா ரெண்டு சைட்லையும் நல்லா புகை வரும். அப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம அரிசியை சேர்த்துடலாம். இதோட அரிசியில் இருக்க தண்ணியை நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போவுமே நல்லா கலந்து விட்டுட்டு உப்புலாம் சரியாக இருக்கான்னு ஒரு தடவை பார்த்துக்கோங்க. எனக்கு உப்பு பத்தலை, நல்லா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசால் வீட்டில் அரைச்சது சேர்த்துருக்கேன். இதோட ரெசிபி தனியாக போடுறேன் உங்களுக்கு. பிரியாணி அரிசியில் இருக்க தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு வந்து சேர்த்துக்கலாம். இந்த இருக்கிற தண்ணியும் வடிச்சிடுங்க. வடிச்சிட்டு அப்படியே அரிசியை மட்டும் சேர்த்துக்கலாம். அரிசி ஏற்கனவே ஊறிட்டு இருந்ததுனால ரொம்ப கிளறக்கூடாது, கிளறுனா எல்லாம் உடஞ்சி போயிடும். நான் இன்றைக்கி ஜீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கேன். அரிசி போட்டதுக்கப்புறம் சைட்லேருந்து மட்டும்தான் கிளறி விடணும். இப்போது உப்பு காரம்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எப்போவுமே பிரியாணிக்கு அரிசி போட்ட உடனே நம்ம உப்பு செக் பண்ணும்போது உப்பு கரிக்கிற அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் சாப்பாடு வெந்ததுக்கப்புறம் கரெக்டாக இருக்கும். மூடி வச்சு ஒரு 2 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா அரிசியும் தண்ணியும் ஒரே லெவலுக்கு வந்துடும். இந்த லெவலுக்கு வந்துடும். பாருங்கள், அரிசியும் தண்ணியும் ஒரே லெவலில் இருக்குது. இப்போ நம்ம மூடி போட்டு தம் போட்டுடலாம். நான் இதை மூடி வச்சு இதுக்கு மேலே ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். ஒரு 15 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், கரெக்டாக பிரியாணி அடி பிடிக்காமல் உதிரி உதிரியாக வெந்து வந்திருக்கு. இதோட நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் இந்த பிரியாணிக்கு நெய் சேர்க்கலை. தேவைப்பட்டுச்சுன்னா இந்த ஸ்டேஜில் மேலே ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் நெய் சேர்த்து தடவி விட்டுக்கிறேன். நம்ம அப்புறம் சாப்பாடு எடுக்கும்போது ஒன்றோட ஒன்று கடந்து வந்துடும். நான் சொல்கிற இதே அளவுகளோட இந்த பிரியாணியை செய்யுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக வந்துச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.